நேயர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ கடந்த 2 வருட காலம் பார்த்திங்கன்னா அர்த்தாஷ்டம சனி நடந்துட்டுருக்குது. இந்த 2 வருட காலத்தில் நீங்கள் என்னெல்லாம் அனுபவித்திருப்பீங்கன்னு பார்த்தீங்கன்னா, வண்டி வாகனம் இருந்தால் நிச்சயமாக வேலை வைத்திருக்கும் அல்லது விபத்துக்குள்ளாயிருக்கும். அதே போல் உங்களுக்கு கால் சார்ந்த பிரச்சனையும் கண் சார்ந்த பிரச்சனைகளும் அல்சர் வயிறு சார்ந்த பிரச்சனை தொந்தரவுகளும் மருத்துவ செலவுகள் நீங்கள் பார்த்தே தீர்ந்திருக்க வேண்டும். வீடு ஏதாவது விற்க வேண்டும் வாங்க வேண்டும் என்றால் மார்ச் மாதம் 25, 2025 வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. உங்களுக்கு கால்நடை, வண்டி, வாகனம், வீடு, நிலம், புலம், வயிறு, கால் சார்ந்த பிரச்சனைகள் தொந்தரவை கொடுக்கும். ஓம் கம் கணபதியே நம, சிவாய நம. திருச்சிற்றம்பலம். ஓம் காகத்வஜாய வித்மகே கட்கஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரஜோதயாத். அதாவது சனி பகவானை பற்றி ஒரு பெயர்ச்சி முன்னாடி எப்படி இருந்திருக்கு, இப்போ எப்படி இருக்குது அப்படிங்கிறது சனி பகவானை பற்றி ஒரு சிறப்பு ஒரு கண்ணோட்டம் அப்படின்னு சொல்லலாம். பெயர்ச்சின்னு சொல்லலாம், ஒரு சிறப்பு கண்ணோட்டம் அப்படின்னு சொல்லலாம். இப்போ விருச்சிக ராசி நேயர்களே, விருச்சிக ராசி நேயர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ கடந்த 2 வருட காலம் பார்த்திங்கன்னா அர்த்தாஷ்டம சனி நடந்துட்டுருக்குது. அதாவது விருச்சிக ராசிக்கு 7.5 சனி கொஞ்சம் முன்னாடி ஒரு 2.5 வருஷம் ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி போட்டு தாக்குச்சு. அதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்கு 4ஆம் இடத்து சனி அர்த்தாஷ்டம சனி, அதாவது அஷ்டம சனிகள் செய்யக்கூடிய வேலையின் பாதி மடங்கு செய்யக்கூடியது அர்த்தாஷ்டம சனி, 4ஆம் இடத்து சனி. இந்த 4ஆம் இடத்து சனியால் இந்த 2.5 ஆண்டு காலம் இருக்கும். இந்த 4ஆம் இடத்து அர்த்தாஷ்டம சனி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ முழுமையாக எவ்வளோ பூர்த்தி ஆயிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த வீடியோ எடுக்கக்கூடிய எந்த காலகட்டம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா 1 வருடம் 11 மாதம், அதாவது 2 வருடம் முழுமையாக இருக்குது, 2 வருடம் ஆயிருக்குன்னு சொல்லலாம். இந்த 2 வருட காலத்தில் நீங்கள் என்னெல்லாம் அனுபவித்திருப்பீங்கன்னு பார்த்தீங்கன்னா, வண்டி வாகனம் இருந்தால் நிச்சயமாக வேலை வைத்திருக்கும் அல்லது விபத்துக்குள்ளாயிருக்கும். அதே போல் உங்களுக்கு கால் சார்ந்த பிரச்சனையும் கண் சார்ந்த பிரச்சனைகளும் அல்சர் வயிறு சார்ந்த பிரச்சனை தொந்தரவுகளும் மருத்துவ செலவுகள் நீங்கள் பார்த்தே தீர்ந்திருக்க வேண்டும். தொழில் முடக்கம் சற்று ஏற்பட்டிருக்கும். நிலம்புலங்களால் பிரச்சனைகள், வீடு, வண்டி, வாகனம், நிலம்புலங்களால் பிரச்சனைகளை நீங்கள் நிச்சயமாக சந்தித்திருக்க வேண்டும். அதுபோல் கால்நடை வைத்திருப்பவர்கள், அதாவது ஆடு, கோழி, மாடு, நாய், நரி வரைக்கும் வைத்திருப்பவர்கள் எல்லாத்துக்கும் கால்நடை பாதிப்புகளும் அதிகமாக கொடுத்துருக்கும். சரி, இனி இது எவ்வளோ வரைக்கும் இருக்குதுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா 28/3/2025 வரைக்கும் இதே நிலை தான் இருக்கும். விருச்சிக ராசிக்காரர்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. வீடு ஏதாவது விற்க வேண்டும் வாங்க வேண்டும் என்றால் மார்ச் மாதம் 25, 2025 வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. கால்நடைகளால் சேதாரம் தான் ஏற்படும். அதனால் கால்நடைகள் போன்று வாங்காமல் இருப்பது நல்லது. வண்டி வாகனமும் சற்று வாங்க வேண்டாம். இந்த மார்ச் மாதம் 2025 முடிவு வரைக்கும் வண்டி வாகனமும் வாங்க வேண்டாம். நிலம் புலங்களால் ஏதாவது அக்ரிமெண்ட் போடுறது அந்த மாதிரி இருந்தால் கொஞ்சம் நிறுத்தி கொள்ளுங்கள். அப்படி நிறுத்தி கொள்வது தான் உங்களுக்கு நல்லது. சரி, மீண்டும் சில பதிவுகள் சொன்ன மாதிரி தான் சொல்கிறேன். மார்ச் மாதம் முடிந்த உடனே இதெல்லாம் செய்யலாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்ச் மாதத்துலேருந்து சனி பகவான் பெயர்ச்சி ஆகி போய் திருப்பி ஒரு 3 மாதத்திற்கு அந்த ராசியில் இருந்த தாக்கம் இருக்கும். கொஞ்சம் மீண்டும் ஒரு 3 மாத காலத்திற்கு கொஞ்சம் சிரமமாக தான் கஷ்டமாக தான் இருக்கும். ஆகையால் விருச்சிக ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜூனுக்கு மேலே 2025 ஜூனுக்கு மேலே உங்களுக்கு முழு ரிலீஃப் ஆன மாதிரி நல்ல ஒரு அமைப்பு கிடைக்கக்கூடிய அமைப்பு நல்லா இருக்கும். இதில் நீங்கள் ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்திகளும் மற்றும் குரு பெயர்ச்சி எப்படி இருக்குது, ராகு எது பெயர்ச்சி எப்படி இருக்குது, அதுவும் கொஞ்சம் பார்த்து கொள்ள வேண்டும். இது முழுக்க முழுக்க சனி பகவானுடைய பயிற்சி மட்டும்தான் சொல்கிறோம். முழுக்கவே சனி பகவான் வந்து ஒரு ஜாதகத்தில் ஆக்கிரமிப்பு பண்ணி செய்து விடுவார் அப்படின்னு சொல்ல முடியாது. தசாபுத்திகள் நல்லபடியாக இருந்தால் இப்போ விருச்சிக ராசிக்காரங்க பெரும்பாலானோர் கேட்டிங்கன்னா நான் நல்லா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. பெரும்பாலானோர் கேட்டிங்கன்னா உடல் உபாதைகள் பிரச்சனைகள் ரொம்ப கஷ்டமாக தாங்க இருக்குது அப்படிம்பாங்க. அதற்கு அவருக்கு ஜனன காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா தசாபுத்தியில் நல்லா இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் குறைந்த கஷ்டமாக இருக்கும். இந்த தசாபுத்தியும் சரியில்லாமல் விருச்சிக ராசிக்காரர்கள் இப்போ அர்த்தாஷ்டம சனியும் நடந்திருந்தால் பெரிய அடி வாங்கியிருக்கணும். மருத்துவ செலவு கண்டிப்பாக உண்டு. சரி, இதிலிருந்து நீங்கள் எப்படி தப்பித்து கொள்ள வேண்டும் என்றால் விருச்சிக ராசி நீர் ராசி என்பதால் நீர்நிலையில் உள்ள கோவில் வழிபாடு செய்ய வேண்டும். நான் முன்பே வீடியோக்களில் சொன்ன மாதிரி தான் ராமேஸ்வரம், திருச்செந்தூர், காசி இது போன்ற நீர்நிலைகள், அதாவது கொடுமுடி மகுடீஸ்வரர் கோவில் கூட எடுத்துக்கொள்ளலாம், காவிரி ஆறு, இந்த மாதிரி நீர்நிலைகள் உள்ள நீர்நிலைகளில் நீராடி விட்டு சிவாலயம் வழிபாடு செய்து சனீஸ்வரர் பகவானை வழிபாடு செய்வதும் உடன் பைரவர் வழிபாடு செய்வதும் நல்ல ஒரு மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்கும். ஊனமுற்றவர்களுக்கும் ஏழை எளியோர்களுக்கும் உதவி செய்து வருவதால் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பறவைகள் விலங்குகளுக்கு நீங்கள் தானியம் உணவளித்து வருவது வந்து உங்களுக்கு அந்த சனிப்பெயர்ச்சியிலிருந்து காத்து கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பு ஒரு 80% சிறப்பாகவே இருக்கும். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா பொதுவாகவே உங்களுடைய வீடு செவ்வாய் வீடு. அப்போ நீங்கள் என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை வந்து முருகன் வழிபாடு செய்து கொள்வதும் நல்லது. அதே போல் தேய்பிறை அஷ்டமிகளில் வந்து பைரவர் வழிபாடு செய்து கொள்வது இன்னும் மிக சிறப்பு. உங்களுக்கு கால்நடை, வண்டி, வாகனம், வீடு, நிலம், புலம், வயிறு, கால் சார்ந்த பிரச்சனைகள் தொந்தரவை கொடுக்கும். விருச்சிக ராசிக்காரர்களுடைய தாயார் இருக்கிறார் என்றால் தாயாருக்கு அதிக பாதிப்பை கொடுக்கும். இப்போ விருச்சிக ராசியில் குழந்தைகள் இருக்காங்க, அம்மாவுக்கு எப்படி இருக்குங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அம்மாவுடைய சுகஸ்தானம் பாதிக்கும், இவங்களுடைய சுகஸ்தானமும் பாதிக்கும். ஆகையினால் விருச்சிக ராசிக்காரர்கள் வந்து உடல் ஆரோக்கியத்தில் மிக மிக கவனமாக இருங்க. நீங்கள் வந்து முடிந்தால் ஒரு முறை வந்து திருநள்ளாறு சென்று சனி பகவானை வழிபாடு செய்து வருவது நல்லது. ஒரு சனிக்கிழமை நாட்கள் சென்று அங்கே தர்பாரண்யேஸ்வரர் சிவபெருமானை வழிபாடு செய்துவிட்டு சனி பகவானை வழிபாடு செய்துவிட்டு ஒரு 8 பேருக்கு அன்னதானம் கொடுத்து வருவது மிக சிறப்பு. அன்னதானம் என்றால் எல்லாருமே உணவு பொட்டலங்களை வாங்கி அன்னதானமாக மட்டும் கொடுக்குறீங்க. அப்படி செய்வது தவறு. எப்போ நீங்கள் அன்னதானம் கொடுத்தாலும் நீருடன் சேர்ந்து கொடுங்க. அதாவது தண்ணி பாட்டில் சேர்த்து ஒரு அன்னதானம் கொடுத்தா தான் அது உங்களுக்கு முழுமையான அன்னதானம். அந்த மாதிரி செய்துவார்கள், நல்லது. அதே போல் தாய் இல்லாத குழந்தைகளுக்கு நீங்கள் ஆதரவு கொடுத்து வாருங்கள். இப்போ ஒரு குழந்தைக்கு தாய் இல்லை அப்படின்னா அந்த குழந்தையுடைய படிப்பு செலவோ, பெரியவர்களாக இருந்தால் அந்த குழந்தையுடைய திருமண செலவோ, அந்த குழந்தைகளுடைய வாழ்வாதார செலவோ, தாய் இல்லாதவர்களுக்கு, அதாவது சாயா மைந்தன் சனி பகவான் அப்படிங்கிற மாதிரி 4ஆம் இடத்துல இருக்கிறனால தாயாருடைய ஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கிறனால தான் இது அர்த்தாஷ்டம சனி அப்படின்னு சொல்கிறோம். அப்போது இந்த தாய் இல்லாத குழந்தைகளுக்கு நீங்கள் உதவி செய்து வரும் பொழுது சனி பகவான் மனம் குளிர்ந்து உங்களுக்கு நன்மையே செய்ய ஆரம்பித்து விடுவார். ஆகையால் இந்த கடந்த சனி பெயர்ச்சியால் நீங்கள் 2.5 ஆண்டு காலங்கள் என்பது 2.5 வருடம் நீங்கள் ஓரளவுக்கு கஷ்டங்களை அனுபவித்து வந்துவிட்டீர்கள். உடல் ஆரோக்கியம் சுகஸ்தானத்தில் கவனமாக இருங்கள். தாயாருடைய சுகஸ்தானத்தில் கவனமாக இருங்கள். மீண்டும் சொல்கிறேன், வண்டி வாகனம், கால்நடை, நிலம், புலம், வீடு சார்ந்த விஷயங்களில் மிக மிக கவனமாக இருங்கள். ஒப்பந்த கையெழுத்து எதுவும் போட்டு விடார்கள். விற்றல் வாங்கலை கொஞ்சம் தவிர்த்து வையுங்கள், மிக சிறப்பாக இருக்கும்.